இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
CM கையில் எச்சரிக்கை ரிப்போர்ட்! வேட்டு வைக்கும் உள்ளடி வேலை, முரண்டு பிடிக்கும் அதிருப்தி புள்ளிகள், முட்டுச்சந்தில் நிறுத்த ஸ்கெட்ச்! சாட்டையை சுழற்றுவாரா ஸ்டாலின்? திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நடக்கும் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. 40 தொகுதிகளிலும் ஜெயிப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி, மூத்த அமைச்சர்கள் என பலரும் களமிறங்கியுள்ள நிலையில் தற்போதைய கள நிலவரம் திமுகவுக்கு சாதகமா என்கிற கேள்விகள் பல இடங்களில் எதிரொலிக்கிறது. திமுகவிலும் திமுக கூட்டணியிலும் நடக்கும் உள்ளடிகள் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றன. கள நிலவரத்தை அறிய உளவுத்துறையினரை முடுக்கிவிட்டுள்ளது திமுக அரசு. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் உளவுத்துறையினர் தனியாகவும், சபரீசன் தலைமையில் இயங்கும் பெண் என்ற அமைப்பினர் தனியாகவும் கள நிலவரத்தை அறிந்து வருகின்றனர். இதில் உளவுத்துறைக்கு கிடைக்கும் தகவல்கள் 65% தான் ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்கிறார்கள். இது குறித்து விசாரித்த போது திமுகவில் நிலவும் அதிருப்திகள் ஒருபுறமும், மாற்று கட்சியினரின் பர்ச்சேஸ் ஒருபுறமும் என இரண்டு உள்ளடிகள் இப்போதைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. அதாவது சீட் கேட்டு வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களின் அதிருப்தி அதிகரித்திருக்கிறது. அதனால் அவர்கள் தேர்தல் பணிகளில் அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை, பட்டும் படாமலேயே இருக்கிறார்கள். வாக்காளர்களை சந்தித்து களப்பணி செய்வதில் 50% தான் தாண்டி இருக்கிறது திமுக. அந்த அளவுக்கு ஆர்வமில்லாமல் இருக்கிறார்கள். திமுகவினரின் தேர்தல் பணி எப்போதுமே பிரமிக்க வைப்பதாக இருக்கும். இந்த முறை சுவாரஸ்யமாக கூட இல்லை. அப்புறம் எங்கே பிரமிக்க வைப்பது? முன்பெல்லாம் தேர்தலில் சீட் கிடைக்கவில்லை எனில் அப்போதே அதை மறந்துவிட்டு என் தலைவனும் கழகமும் ஜெயிக்க வேண்டும் என உறுதியுடன் களத்தில் இறங்கி விடுவர். அத்தகைய உணர்வும் இந்த தேர்தலில் குறைந்துவிட்டது. உதாரணமாக கள்ளக்குறிச்சி தொகுதியில் ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவள்ளி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இதில் முதல் 3 தொகுதியும் சேலத்தை ஒட்டியிருக்கிறது. மற்ற 3ம் கள்ளக்குறிச்சியை ஒட்டியிருக்கிறது. இத்தொகுதியில் திமுக சார்பில் மலையரசன் போட்டியிடுகிறார். சங்கரபுரம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயனின் சிபாரிசில் இவருக்கு சீட் தரப்பட்டது. ஆனால் மலையரசனை கள்ளக்குறிச்சிக்கு மேற்கே உள்ள ஆத்தூர், கெங்கவள்ளி, ஏற்காடு தொகுதிகளில் கட்சியினருக்கே தெரியவில்லை. மேற்கு பகுதியில் இருக்கும் திமுக நிர்வாகிகளிடம் எந்த தொடர்பும் மலையரசனுக்கு இல்லை.
அதே சமயம் மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் இந்த முறை சீட் கேட்டிருந்தார். அவருக்குத்தான் முடிவாகியிருந்தது. கடைசி நேரத்தில் அவருக்கு சீட் மறுக்கப்பட்டதால் ஏகத்துக்கும் அதிருப்தியில் இருந்து வருகிறார் சிவலிங்கம். மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிடலாமா என்கிற அளவுக்கு அவருக்கு அதிருப்தி இருக்கிறது. இந்த மனநிலையில் உள்ள மாவட்ட செயலாளர் பெரிய அளவில் ஆர்வம் காட்டாததால் அவரது ஆதரவாளர்களான நிர்வாகிகளும் அலட்டிக் கொள்ளவில்லை. இதனால் ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு தொகுதிகளில் திமுகவினரின் தேர்தல் பணி சுணக்கமாக இருக்கிறது. அதே போல விழுப்புரம் தொகுதியை மீண்டும் சிறுத்தைகளுக்கே திமுக கொடுத்துள்ளது. சிறுத்தைகள் சார்பில் மீண்டும் ரவிக்குமாரே போட்டியிடுகிறார். கடந்த தேர்தலின் போது விழுப்புரத்தை சிறுத்தைக்கு கொடுக்கக்கூடாது என மன்றாடினார் அமைச்சர் பொன்முடி. மீறி கொடுக்கப்பட்டது. ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் நின்றதால் அவரை திமுகவாக கருதி ஜெயிக்க வைத்தார் பொன்முடி. உதயசூரியன் சின்னம் என்பதால் உடன்பிறப்புகளும் சீரியஸாக வேலை பார்த்தனர். இந்த முறையும் பொன்முடியின் எதிர்ப்பை மீறி கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார் ரவிக்குமார். திமுகவுக்கு தொகுதி கிடைக்காத அதிருப்தியும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடாத சூழலும் உடன்பிறப்புகளை மாற்றி யோசிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இதனை அறிந்த திமுகவினரை பர்ச்சேஸ் செய்ய அப்ரோச் செய்தபடி இருக்கிறது அதிமுக. வேலூர் தொகுதியில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் மீண்டும் போட்டியிட அவரை எதிர்த்து பாஜக கூட்டணியில் AC Shanmugam நிற்கிறார். கடந்த 5 ஆண்டுகளில் கதிரானந்தால் லோக்கல் திமுகவினர் பல விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து விலைபேசி முடித்திருக்கிறார் AC Shanmugam. இதனை சரி செய்ய முடியாமல் தவிக்கும் துரைமுருகன் தரப்பு பாஜக கூட்டணியில் உள்ள பாமக வேலூர் தொகுதியில் கணிசமான நல்ல வாக்கு வங்கியை வைத்திருப்பதால் பாமகவினரை விலை பேசி வருகிறது. காஞ்சிபுரத்தில் திமுக செல்வத்தை எதிர்த்து அதிமுகவில் களமிறக்கப்பட்டுள்ள பெரும்பாக்கம் ராஜசேகர் கோடிகளில் புரள்பவர். திமுகவில் உள்ள அதிருப்தியாளர்களை பர்ச்சேஸ் செய்திருக்கும் அவர் அதிமுகவுக்கு ஓட்டு போடுகிறீர்களோ இல்லையோ, திமுகவுக்கு போடக்கூடாது, உங்களால் பூத்துக்கு கொண்டு வரப்படும் ஓட்டுகளையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பேரம் பேசி மடக்கி இருக்கிறார். இதற்காக செலவிடப்பட்டிருக்கும் தொகை 3 கோடி ரூபாய். மேலும் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களின் அதிகாரத்தில் தலையிட்டு வருவதால் ஒன்றிய செயலாளர்கள் மீது திமுகவை சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். இது குறித்து கட்சி தலைமைக்கு பலமுறை தெரிவித்தும் ஒன்றிய செயலாளர்களின் அராஜகம் கட்டுப்படுத்தப்படவில்லை. இப்படிப்பட்ட நிஜ நிலவரத்தை முதல்வர் ஸ்டாலினின் கவனத்துக்கு கொண்டு செல்லவும் உளவுத்துறையினர் யோசிக்கிறார்கள். முதல்வர் என்ன நினைப்பாரோ என்கிற யோசனை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல கள நிலவரத்தை துப்பறியும் மாவட்ட உளவுத்துறையினரும் கூட தங்களின் மேலதிகாரிகள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதற்கேற்ப ரிப்போர்ட்டை அனுப்பி வைக்கிற கூத்தும் நடக்கிறது. திமுகவில் இப்படி என்றால் அதன் கூட்டணி கட்சிகளிலும் இதே நிலைதான். காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறது.
இந்த முறை முன்னாள் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் தொகுதியில் எதிர்ப்பு அதிகம் உள்ளவர்களுக்கும் சீட் வழங்கக்கூடாது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மேலிட பொறுப்பாளர்களில் ஒருவரான ஸ்ரீ வல்லபிரசாத் ராகுல் காந்தியிடம் கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் கட்சியின் சீனியர்களான KS Alagiri, Thirunavukkarasu, Jayakumar, Chellakumar போன்றவர்களுக்கு சீட் மறுக்கப்பட்டது. இதனால் இவர்கள் அதிருப்தி அடைந்திருப்பதுடன் இவர்களின் ஆதரவாளர்கள் களத்தில் இல்லை. அதே போல மாஜி தலைவர்களின் சிபாரிசுகளும் ஏற்கப்படவில்லை. இதனால் காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகளில் மட்டுமல்லாமல் திமுக போட்டியிடும் தொகுதிகளிலும் அதிருப்தியாளர்களின் ஆதரவாளர்கள் தேர்தலில் ஆர்வம் காட்டாமல் ஒதுங்கி இருக்கிறார்கள். அதே சமயம் இவர்களின் பார்வை அதிமுக பக்கம் திரும்பியுள்ளது. பர்ச்சேஸை தொடங்கி இருக்கிறது அதிமுக. இது ஒரு புறம் இருக்க, பெரிய தலைகள் எல்லாம் ஓரங்கட்டியுள்ள காங்கிரஸ் புதியவர்களுக்கு வாய்ப்பு தந்துள்ளது. குறிப்பாக திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில், மயிலாடுதுறையில் வழக்கறிஞர் சுதா, நெல்லையில் ராபர்ட் புரூஸ், கிருஷ்ணகிரியில் ஓசூர் கோபிநாத் இவர்கள் யாருக்குமே காங்கிரஸ் தொண்டர்களிடம் பிடிப்பு கிடையாது. தொகுதிகளுக்கு சம்பந்தமில்லாதவர்களை நிறுத்தி இருப்பதாலும் கோஷ்டி பிரச்சனைகள் தலை தூக்கி இருப்பதாலும் தொண்டர்களுக்கும் இவர்களுக்குமான இடைவெளி அதிகரித்திருக்கிறது. இன்னும் ஒரு ரவுண்ட் பிரச்சாரத்தை கூட முழுமையாக முடிக்கவில்லை வேட்பாளர்கள். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் நடக்கும் உள்ளடிகள், வெடிக்கும் அதிருப்திகள் ஸ்டாலினின் கனவிற்கு வேட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. சாதாரண எச்சரிக்கையை தவிர்த்துவிட்டு சாட்டையை வேகமாக ஸ்டாலின் சுழற்றினால் கள நிலவரம் மாற வாய்ப்பு உண்டு என்கிறார்கள் களத்தில் உள்ள சர்வே டீம் மெம்பர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.